இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னெண்டு இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. எனக்கருமையான தேவஜனமே, ஆமேன். பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். எனக்கருமையான தேவஜனமே, தீமையை அனுபவிக்கிறீர்களா? அனுபவிச்சு கொண்டிருக்கிறீங்களா? தீமையே வருதா? வாழ்க்கை ஃபுல்லாக தீமையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க, தளர்ந்து போகாதீங்க. ஆமேன். சோத்திரம். ஒரு மனிதனுடைய தோல்விக்கு வெற்றி தோ சாரி வெற்றிக்கு தோல்விதான் முதல் படி என்று பெரியவர்கள் சொல்வார்கள். அது உண்மைதாங்க. ஆமேன். தீமை வருதா? அந்த தீமையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, அது நன்மையாய் தேவன் மாற பண்ணுவார். ஹல்லேலூயா. ஆமேன். சோத்திரம். நம்ம வேதத்தில் பார்க்கிறோம், யோசேப்புக்கு தீமையை விதைத்தார்கள், ஆனால் அவனுக்கோ அது நன்மையாய் மாறினது என்பதை நாம் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆதியார் ஆதியாகமம் ஐம்பது இருபதில் சொல்லப்பட்டதை நாம் நினைவு கூறுகிறோம். எனக்கருமையான தேவஜனமே, ஆமென். நினை ஆமென் நன்மை செய்யுங்கள். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, தேவனுக்கு வார்த்தைக்கு செவி கொடுங்க. செவி கொடுக்கிற மனுஷன், ஆமென் சோத்திரம், ஹல்லேலூயா, செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். எனவே அவருக்கு செவி கொடுங்க, அவருக்கு வார்த்தையை தியானம் பண்ணுங்க, அவருடைய வார்த்தைக்கு ஆமென் கீழ்ப்படியுங்க. ஆமென் சொல்லுகிறார், எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். ஹல்லேலூயா. ஆமென் சோத்திரம். நம்மை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்க. ஹல்லேலூயா. பகைக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்காக நீங்கள் நன்மை செய்கிறவர்களாக இருந்தால் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஆமென் சோத்திரம். தீமைக்கு தீமையை சரி கட்டாதீர்கள். ஆமென். நன்மை செய்வதை நலமாய் எண்ணுங்கள். ஆமென் சோத்திரம். நன்மை அநேக தீமையிலிருந்து நம்மை வேறு பிரிக்கும். ஹல்லேலூயா. அநேக சத்துருக்களை கூட நம்மோடு கூட சேர்த்து கொள்ளும். எனக்கருமையான தேவஜனமே, நன்மை செய்ய நாடுங்கள். ஹல்லேலூயா. ஏனென்றால் நன்மை நம் தேவனாகிய கர்த்தர் அநேக துன்புறுத்தல் மத்தியிலும் அவர் நன்மை செய்தார், நமக்காக பாடுபட்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். எனக்கருமையான தேவஜனமே, அவரை போல மாற நாம் அர்ப்பணிப்போமா? அவரை போல மாறுவோமா? அவர் நன்மை செய்தார். ஹல்லேலூயா. நாம் நன்மை செய்வோமா? ஹல்லேலூயா. ஆமென். எனக்கருமையான தேவஜனம், அவரை போல மாற அர்ப்பணிக்கலாமா? ஒரு விசை அர்ப்பணிங்க. இருக்கிற இடத்துல முழங்கால் படிக்கிட்டு அப்பா பிதாவேன்னு கூப்பிடுங்களேன். ஆமென் சோத்திரம். ஹல்லேலூயா. அவர் இறங்கி வருவார், உங்க மத்தியில வருவார். உங்களுடைய ஆமென் சோத்திரம் ஹல்லேலூயா கதறுகளை கதறுதல்களை ஆமென் சோத்திரம் இருதயத்தின் நினைவுகளை அவர் அறிந்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஒப்புக்கொடுங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான அந்த வேலைக்காய் நன்றி செலுத்துகிற சுவாமி, தேவ கிருப மகிமை சமாதானம் இறங்கட்டும். இந்த நாளிலும் என் பிள்ளைகள் ஆமென் சோத்திரம் ஹல்லேலூயா தன்னை அர்ப்பணித்திருக்கிறார்கள், தீமைக்கு அல்ல நன்மைக்காக. என் தேவனாகிய கர்த்தர் ஒரு விசை இறங்கும் ஆண்டவரே, என் பிள்ளைகளை அனுகிரித்து ஆசீர்வதித்து சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தாவே தேவன் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கிருபையாய் காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆளுகை செய்யுங்க. எல்லா துதிகன மகிமையும் ஒருவருக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you all.